வாடா வாடா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மச்சான். ஏ பூஜா, இங்கிட்டு வாடி, யாரும் வந்திருக்காங்க பாரு.
ஏண்டா ஒரு பத்திரிகை கொடுக்க எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருப்பாங்க உங்ககிட்ட?
சரி விடு மச்சான். ஏய் என்னடி மாசம் மாசம் பாத்துக்கிட்டு இருக்க? போய் தட்டு கொண்டு வா. பழம் வேணும்ல, போடி.
மச்சான் குடிக்கிறதுக்கு எதுனா இருக்கு?
மச்சான் அவ சாப்பிட ஏதாச்சும் வேணுமான்னு கேட்பா, தயவு செஞ்சு சாப்பிட்றாத மச்சான். ரொம்ப கேவலமா சமைப்பாடா மச்சான், நிஜமா சொல்றேன். அப்புறம் உன் இஷ்டம். பழமா? சரி சரி. ஆப்பிள் 2. மாதுளை பழமா? சரி சரி சரி. ம், தேங்காய் சரி இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
பத்திரிக்கைடா கொடுத்துருவா.
ஆ மச்சான் வாடா வாடா வாடா. ஆ
என் கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துடுறோம். பத்திரிக்கை வச்சிட்டல, கிளம்பு.
நீ
அவங்களும் வந்துடுவாங்க, 2 பேரும் சேர்ந்து வந்துடுறோம். கிளம்பு மச்சான். ஆ போயிட்டு வா போயிட்டு வா. நல்ல வேலை போயிட்டான். எல்லாம் இவனுக்கு வேறு ஜூஸு கீஸும் செலவு பண்ணணும். எப்படி நீ கேட்ட மாதிரி ஐஸ்கிரீம் பழம்லாம் வந்துச்சா? போய் வெயிலுக்கு சாப்பிட்டு சும்மா ஜாலியாக இரு. ஆ போ போடி. ம்
என்னங்க காலங்காத்தால?
அடிச்சி, நானே வெயிலுக்கு உடம்புலாம் கசகசன்னு இருக்கேன், உன்னை அதில் கட்டி வேற பிடிப்பாங்களா? எங்கடி போயினுக்கிற?
பார்த்தா தெரியல, குளிக்க போறேன்.
காலையில் தான் குளிச்ச?
இல்லைங்க, கிச்சன்ல வேலை பார்த்தேனா ஒரே கசகசன்னு இருக்கு, வேர்வை தாங்கல, அதனால குளிக்க விடுங்க.
ஆ நீ சுட்ட 2 தோசைக்கு பேர் சமையல், அதை சமைச்சிட்டேன்னு ரெண்டாவது வாட்டி குளிக்க போறியா நீ?
ம்.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 வாட்டி குளிச்சா 2 வாட்டி தண்ணி காலி ஆகும், 2 வாட்டி மோட்டர் போடணும், 2 வாட்டி கரண்ட் பில் செலவாகும். ஒன்றும் தேவையில்ல போடி.
ஏங்க ரொம்ப முடியலங்க, ப்ளீஸ்ங்க.
ஏய் கரண்ட் பில்லாம் உங்க அப்பா நான் கட்டுறான், போடி போன்றேன்ல. ஆ முதல்ல இந்த பாத்ரூம் டோருக்கு ஒரு புட்டை போட்டு தொலையணும். ஐயோ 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 ஐயோ, ஏன்டி இப்படி சாப்பிட்ற பொருளை வேஸ்ட் பண்ணுகிற?
என்னங்க? எதை? இந்த 2 பீஸ் வெள்ளரி இத்தினோண்டு தயிர் உங்களுக்கு வேஸ்டா? ம்.
ஆமா என் காசு இங்க கறியாயிட்டு இருக்க.
ஏங்க குளிக்கவும் விட மாட்டீங்க, அப்புறம் நான் எப்படிதாங்க ரெஃப்ரெஷ் ஆறுது? இதெல்லாம் போட்டா உடம்பு கூலாறுது மட்டும் இல்லைங்க, ஃபேஸும் பிரைட் ஆகி அழகாயிடும்.
ஏய் இப்போ நீ அழகே உன்னை யார் பார்க்க போறா? உன்னை எப்படி இருந்தாலும் நான் தானே பார்க்க போறேன். நீ எப்படி இருந்தாலும் நான் பார்ப்பேன். ஒழுங்கு மரியாதை எல்லாத்தையும் வலிச்சு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிற.
இதையா?
ஆமா எத்தனை போய் வை. சொன்னதை செய்யலைன்னு வச்சுக்க, டைவர்ஸ் தான்.
ஐயய்ய.
ஏண்டி இப்போ என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஏங்க வாட்ஸ்அப்ல பார்த்தேங்க, சம்மர்ல ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணியாச்சும் ஒருத்தர் குடிக்கணுமா, அதான் ருப்பிட்டு இருக்கேன்.
ம்
நீங்களும் குடிங்க.
எதை நான் 5 லிட்டர் தண்ணி குடிக்கணுமா?
ஐயோ, இப்போ என்ன சொல்ல போறாரோ?
ஏண்டி, ஒரு கேனோட விலை 30 ரூபா. அதுல 20 லிட்டர் தான் இருக்கும். ஒரு நாளைக்கு நீ 5 லிட்டர் நான் 5 லிட்டர்னா அதுவே 10 லிட்டர் காலி ஆயிடும். அப்போ 2 நாளைக்கு ஒரு கேன் காலி ஆயிடும்.
ஐயோ.
அப்போ ஒரு மாசத்துக்கு 15 கேன் காலி ஆகும். ஆக மொத்தம் 500 ரூபாய்க்கு மேல காலி ஆகும்.
ஏங்க, காசை தான் தண்ணியா செலவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா தண்ணிக்கே செலவு பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. உங்க கஞ்சத்தனத்தை தண்ணியில காட்டாதீங்க.
ஹேய், உன் புருஷன் ஃப்ரீயா கிடைக்கிற தவிர எல்லாத்துலயுமே கஞ்சத்தனத்தை காட்டுவான். நீ என்ன பண்ற, ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணி மட்டும் தான் குடிக்கிற. அப்பதான் 4 கேனை வச்சு நம்ம மாசம் ஃபுல்லா ஓட்ட முடியும். ஓகேவா?